அரசு தனியார் துறை அது பிரச்சனையே இல்லை. தொழிலாளிகள், அதாவது கரத்தாலும் கருத்தாலும் உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள், அவங்க அரசு ஊழியராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், பேராசிரியராக இருக்கலாம், ஆலை தொழிலாளிகளாக இருக்கலாம், மைன்ஸில் வேலை செய்யலாம், பவர் பிளான்ட்டில் வேலை செய்யலாம், பஞ்சாலையில் வேலை செய்யலாம், சர்க்காரில் வேலை செய்யலாம்.
ம்.
ஒட்டுமொத்த தொழிலாளர்கள். அந்த ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லும் பொழுது அரசா தனியாரான பிரச்சனையே கிடையாது.
ம், ம்.
ஆகவே நிரந்தரம் என்பது நீங்கள் ஒரு தொழிலாளி வேலைக்கு சேர்ந்தால் பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் பொறுத்து உங்களுக்கு அவர் கிராஜுவிட்டி, இன்க்ரிமெண்ட், மற்றதெல்லாம் பஞ்சப்படி. ஆகவே இப்போ எந்த சலுகையும் தேவையில்லை, வேலைக்கு எடுக்கலாம், வேலையை விட்டு நீக்கலாம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மோசமான சட்டத்தை இவங்க வந்து கொண்டு வந்திருக்கு. ஆகவே இப்படி ஒட்டுமொத்தத்தில் சுதந்திர போராட்ட காலத்திலையும் சுதந்திரத்துக்கு பிறகும் தொழிலாளிகள் போராடி பெற்ற உரிமைகள் அனைத்தையும் பறிக்கக்கூடிய அடிப்படையில் தான் இந்த நாலு தொகுப்பு சட்டங்கள் என்பது வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உதாரணமாக ஒரு தொழிற்சாலையை துவங்கினா அந்த முதலாளி நிலையாணைன்னு ஒரு சட்டத்தை ஸ்டாண்டிங் ஆர்டர் உருவாக்கணும். எப்படி தொழிற்சங்கம் வந்து அந்த பைலாப்படி தொழிற்சங்கம் பதிவு பண்ணுறாங்களோ, ஸ்டாண்டிங் அந்த ஸ்டாண்டிங் ஆர்டரில் வேலை நேரம், பல்வேறு ஒரு முதலாளி எப்படி தொழிலாளி நடத்தணுன்றதுக்கான பல சரத்துக்கள் இருக்குது.
ரைட்.
இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட்லேயே திருத்தத்தை கொண்டு வந்து நூறு தொழிலாளர்களுக்கு கீழே இருந்தால் அவங்க வந்து ஸ்டாண்டிங் ஆர்டர் தேவையில்லைன்றது பழசு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, முந்நூறு தொழிலாளிகள் வரையில் எந்த முதலாளியும் ஸ்டாண்டிங் ஆர்டர் தேவையில்லைன்ட்டாங்க.
ஓகே.
அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து இந்தியாவில் எழுபத்தி நான்கு சதவீதம் தொழிற்சாலைகள் தொழிற்சாலைகள் தொழிலாளி எண்ணிக்கை என்பது முந்நூறுக்கும் கீழே முடிஞ்சு போச்சு கதை.
ம்.
அதே மாதிரியே நீங்கள் ஒரு ஒரு தொழிலாளிகள் ஃபேக்டரி வேலை செய்கிற தொழிலாளிகள் வந்து நூறுக்கு கீழே இருந்தால் இந்த க்ளோஷர், ரிட்ரென்ச்மெண்ட்டு, அதாவது ஆலை மூடுறது, ஆட்குறைப்பு செய்கிறது, பணி நீக்கம் பண்ணுறது, இப்படிப்பட்டதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து அரசாங்கத்தினுடைய அனுமதி வாங்கணும்.
ம். ம்.
லே ஆஃப், ரிட்ரென்ச்மெண்ட்டு, க்ளோஷருக்கெல்லாம். அது ஏற்கனவே என்ன நூறு கீழே இருந்தால் உங்களுக்கு வந்து பர்மிஷன் வாங்க வேண்டியதுன்னு இருக்குது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அது வந்து முந்நூறு தொழிலாளிகள் வரை எண்ணிக்கை வரையில் நீங்கள் வந்து you not seek the permission of the government, அரசுடைய அனுமதி தேவையில்லைன்னு சொன்னால் நீ மீண்டும் என்ன வருது, எழுபத்தி நாலு சதவீத தொழிற்சாலைகள் எண்ணிக்கை தொழிலாளிகள் எண்ணிக்கை என்பது முந்நூறுக்கும் கீழே.
ம், ம், ம்.
ஆகவே இவங்க திட்டம் போட்டு இப்படி உரிமைகளை பறிக்கக்கூடிய அடிப்படையில் தான் வந்து சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆகவே ஒட்டுமொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இன்னைக்கு இதனுடைய நோக்கம் என்னன்னா, மத்திய அரசாங்கம் பன்னாட்டு முதலாளிகள் வராங்க, இந்நாட்டு பெருமுதலாளிகள் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு is of doing business, அதாவது வணிகத்தை எளிமையாக செய்வதற்கு தொழிலாளிகளை சுரண்டுறதுக்கு வந்து ரொம்ப அவங்களுக்கு அனுமதி எளிமையாக பண்ணிக்கிட்டன்ற அடிப்படையில் வந்து அப்படின்ற அடிப்படையில் வேலை நேரம், இப்போ உதாரணமாக நீங்கள் வேலை நேரம் எட்டு மணி நேரம் இருக்குன்னு சொன்னால் அவங்க ஃபார்முலா அந்த ரூல்ஸில் வந்து நார்மல் ஒர்க்கிங் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ்னு அந்த ரூல்ஸில் இருக்குது.
ம். ம்.
இன்னொரு ப்ரொவிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தொழிலாளிகள் வேலை நேரத்தை மாநில அரசுகள் தீர்மானிக்கலாம், ரூல்ஸ் போட்டுக்கலாம்னு சொன்னால், இப்போ குஜராத்தில் இப்போ தான் ஒரு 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 ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எட்டு மணி நேரத்துக்கு பன்னிரெண்டு மணி நேரம் ஆக்கிட்டாங்க.
ம்.
தமிழகத்திலே பன்னிரெண்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரமாக அரசாங்கம் சட்டத்தை கொண்டு வந்து போராட்டம் நடத்தி அப்புறம் வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆகவே எயிட் ஹவர்ஸ் என்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் சிக்காகோவில் வந்து அது பத்து மணி நேரம், பாஞ்சு மணி நேரம், பல மணி நேரம் இருந்தது வந்து போராடி எயிட் ஹவர்ஸ் டியூட்டின்றது உரிமை இருக்குது பாருங்க.
ம்.
அதுதானே மே தினமே. ஆனால் நீங்கள் அதை வந்து இவங்க மாற்றி எட்டு மணி நேரம் வேலைக்கு வாங்கிக்கலாம். இது எப்படி உங்களுக்கு வந்து வெள்ளைக்காரங்காலத்தில் போட்ட சட்டத்தை விட இது நல்ல சட்டம் சொல்ல முடியும்? சொல்லப்போனால் வேலைநிறுத்த உரிமை, சங்கம் செய்கிற உரிமை, எயிட் ஹவர் டியூட்டி, இப்படிப்பட்ட பிரிட்டிஷ் காலத்திலேயே காலனியாதி காலத்திலே போராடிப்பட்ட உரிமைகளை பறிக்கக்கூடிய அடிப்படையில் தான் இந்த நான்கு சட்ட தொகுப்புகள் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கு.
ம்.